Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயிலும் சரவணனும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே ஹனிமூனுக்கு போன இடத்துல ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சரவணனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இங்கே சரவணன் அந்த மொபைல் எடு தங்கமயில், யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒன்று உங்கள் தம்பிங்க கிட்ட பேசுகிறீங்க, இல்லை உங்கள் அம்மா கிட்ட ரொம்ப நேரம் கால் பண்ணி பேசுகிறீங்க, அப்படி இல்லைன்னா யாராவது உங்கள் ஃப்ரெண்டுன்னு ஃபோன் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? நீங்கள் எல்லா நேரமும் என் கூடயே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஊரில் தான் நம்ம வீட்டில் பேசுறதுக்கே நேரம் கிடைக்க மாட்டேங்குது, என்ன நீங்கள் கண்டுக்கவும் மாட்டேங்கிறீங்கன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்தால் இங்கே உங்களை சுற்றி இருக்க எல்லாருமே உங்களுக்கு இப்போ தான் கால் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ எப்போ தான் எனக்கு நேரம் ஒதுக்கி என்கிட்ட பேசுவீங்க? அதெல்லாம் நீங்கள் யார்கிட்டையும் ஃபோன் பேச வேண்டாம், ஃபோன் அங்கே ஓரமாகவே இருக்கட்டும், நம்மளை பற்றி பேசுவோம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அதுக்கு சரவணனும், அதுதானே மயில் இப்போ பண்ணிகிட்ருக்கேன், நீ தான் அடிக்கடி என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு பேச மாட்டேன் அப்படின்னு கோவப்படுறே தவிர்த்து நான் உன்னை ஒதுக்கவே இல்லையே மயில், எப்பயுமே உன்கிட்ட சந்தோஷமாக பேச நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் கொஞ்சம் அந்த ஃபோனை எடுத்த கூட, யாராவது ஏதோ அவசரம்னு ஃபோன் பண்ணியிருப்பாங்க, நான் ஃபோன் எடுக்காமல் இருந்தால் சரிப்பட்டு வராது. ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அங்கே ஓனர் வேறு காலுக்கு மேலே கால் பண்ணிக்கிட்டே இருந்தார், அதனால் நீ கொஞ்சம் ஃபோன் எடுத்து கொடு மயில் அப்படின்னு சொல்ல, போங்க மாமா, எப்பயுமே நீங்கள் என் பேச்சை கேட்கவே மாட்டீங்க, இந்தாங்க உங்கள் ஃப்ரெண்டுங்க கிட்டேயே போய் பேசுங்க, இனி என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு பாக்கியம் சொன்ன மாதிரியே எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ இங்கே அவங்க கோவத்தை வெளிப்படுத்துகிறாங்க மயில். இங்கே சரவணன் ஹலோ யாரு அப்படின்னு சொல்லி விசாரிக்க உடனே சரவணனோட தூரத்து ஃப்ரெண்டு இங்கே சரவணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சரவணா எப்படி இருக்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நம்ம ஃப்ரெண்டுங்க மூலமாக கேள்விப்பட்டேன், நீ தான் எனக்கு பத்திரிகையும் கொடுக்கல, கூப்பிடவும் இல்லை, அதான் நான் வரவும் இல்லை. அது மட்டும் இல்லை, இப்போ உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நீ வீட்டில் இருக்கியா இல்லை வேலைக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சரவணன் ரொம்ப சந்தோஷமா, உனக்கு இப்போ தான் என்னோட நம்பர் கிடச்சிதா, இப்போ தான் நீ ஃபோன் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சா என்ன? ஆமாம், நான் இங்கே ஹனிமூனுக்காக என் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு சென்னை வரைக்கும் வந்திருக்கேன், நான் ஊரில் இல்லையே, ஆமாம் நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, நான் சென்னையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இப்போ நம்ம ஊருக்கு வந்திருக்கேன், அதான் உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு ஆசைப்பட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சரவணன், ஆமாம் நீ எத்தனை நாள் நம்ம ஊரில் இருப்ப அப்படின்னு கேட்க, நான் இன்னும் 2 நாளைக்கு இருப்பேன்னு சொல்லும்போது சரவணன் உடனே, எனக்கு இன்னையோட இங்கே ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் முடியுது, நான் அதனால் ஊருக்கு தான் கிளம்பி வர போகிறேன், நீ கவலைப்படாத, நான் ஊருக்கு வந்த உடனே உன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன், நீ கண்டிப்பாக என்னை வந்து பாரு, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுடா, உன்னோட ஃபோன் நம்பரும் என்கிட்ட இல்லை, உன் அட்ரஸும் இல்லை, அதனால தான் நான் என்னோட கல்யாண இன்விடேஷனை உனக்கு அனுப்ப முடியாமல் போயிடுச்சு, அதுக்கெல்லாம் நீ கோவப்பட்டுட்டு இருக்காத சரியா, நான் உன்னை கண்டிப்பாக வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்காரு சரவணன். இங்கே சரவணனோட ஃப்ரெண்டும் சரவணன் கிட்ட, சரி சரி நீ வேற அங்கே வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருக்க, நான் இப்போ ஃபோன் பண்ணி உன்னை தொந்தரவு பண்ண மாதிரி இருக்கக்கூடாது, நீ ஜாலியாக இரு, நீ ஊருக்கு வந்த உடனே கால் பண்ணு, நான் உங்கள் 2 பேரையும் வந்து பார்க்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே மயில் ரொம்ப கோவமாக இருக்காங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் இங்கே சரவணன் மாமா என் பேச்சை கேட்காம அவங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுறதுக்காக எவ்வளோ நேரமாக வெளியில் போய் பேசிக்கிட்டே இருக்காரு, என்னை பற்றி யோசிக்கவும் மாட்டேங்கிறாரு, என்னை பற்றின அக்கறையும் அவருக்கு இல்லவே இல்லை.
என்கிட்ட மட்டும்தான் பேசணும், என்கிட்ட மட்டும்தான் ஆசையாக பழகணும், குடும்பத்தை பற்றியும் நினைக்கக்கூடாது, ஃப்ரெண்டுங்களை பற்றியும் நினைக்கக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் இங்கே சரவணன் மாமா திருந்தவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு கோவத்தில் இருக்கும்போது அங்கே வந்த சரவணன் மயிலை சமாதானப்படுத்தி சிரிக்க வச்சு இங்கே சரவணன் மயிலுக்கிட்ட எப்போ பார்த்தாலும் கோவப்படாத மயிலு, அது உன் முகத்துக்கு செட்டே ஆகலை, நீ எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அழகாக இருப்ப, அதை தான் எனக்கும் பிடிக்கும், எப்போ பார்த்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணோன்னே நீ பேச வரும்போதெல்லாம் எனக்கு உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு தள்ளி தள்ளி போயிட்டுருக்கேன். இது அப்படியே நடந்துட்டு இருந்தா ஒரேடியாக உன்னை விட்டு தள்ளி போயிடுவணும்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மயிலு. என் மனசை புரிஞ்சுக்கிட்டு இனியாவது என்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் சந்தோஷமாக இரு மயிலு அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா, இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசிக்கிட்டே இருந்தீங்களே, யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. அதுக்கு சரவணன், வேற யாரும் இல்லை, என்னோட நெருங்கிய ஃப்ரெண்டு தான், ரொம்ப வருஷமாச்சு அவனை பார்த்து, அவன் என் கூட தான் படித்தான், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போய் அவன் சென்னையில் இப்போ வந்து செட்டில் ஆகிட்டான். ஏதோ நம்ம ஊர் பக்கம் வரணும்னு ஆசைப்பட்டு அவங்க அம்மா அப்பா அண்ணன்னு எல்லாரையும் பார்க்க வந்திருக்கான். அப்படியே என்னையும் பார்த்துட்டு நமக்கு வேற கல்யாணமான விஷயம் தெரிஞ்ச உடனே ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்திருக்கானா. அதான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே வெளியூருக்கு வந்துட்டோமே, அதனால் இந்த விஷயத்த சொன்னேன். நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போனதுக்கு அப்புறமா முதல் வேலையாக என் ஃப்ரெண்டு என்னை பார்க்க வரதா சொல்லியிருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா அவனை பார்த்து. நானும் அவனும் இணை பிரியாத தோழர்களாக இருந்தோம். இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு அவனை நான் சந்திக்கிறதுக்கு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டை பற்றின ஒவ்வொரு கதையும் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு சரவணன். இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட, போதுமாமா, எப்போ பார்த்தாலும் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி பேசுகிறீங்க, இல்லை உங்கள் தம்பிங்களை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசுகிறீங்க, நாம் எப்போ தான் வெளியில் போய் சுற்றி பார்க்க போகிறது, இப்படியே ரூமில் இருக்கிறது தானா? வாங்க மாமா வெளியில் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஹோட்டலில் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன், வா மயிலு, நீ தான் கோவப்பட்டுக்கிட்டே இருந்த, வெளியில் சுற்றி பார்க்க வரமாட்டியோன்னு நினச்சேன், நல்ல வேலை மனசை மாற்றிக்கிட்ட, வெளியில் வரவும் ஒத்துக்கிட்ட, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வெளியே சுற்றி பார்க்க போகிறாங்க. இங்கே மீனா செந்தில்கிட்ட, ஆமாங்க நீங்கள் என்னவோ பெரிய எக்ஸாம்க்கெலாம் படிக்க போகிறேன், என்ன மாதிரியே நீங்களும் கவர்மெண்ட் வேலை வாங்க போகிறேன்னு எங்கள் அப்பா கிட்ட சவால்லாம் விட்டுட்டு வந்தீங்களே, ஆனால் அதுக்குண்டான எந்த முயற்சியுமே காணுமேங்க, எந்த ஏற்பாடையும் நீங்கள் செய்யவே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே செந்தில், நானும் படிக்கணும் தான் ஆசைப்படுறேன் மீனா, நீயும் புக்கு வாங்கி தர தயாராக தான் இருக்க, ஆனாலும் எனக்கு கொஞ்சம் இப்போ வேலை அதிகமாக இருக்குது, கடையில் காலையில் போனால் நைட்டு வரைக்கும் நிறைய வேலையாக இருக்குது, வெளியில் டெலிவரிக்கு கொண்டு போகணும், வர கஸ்டமரெல்லாம் கவனிக்கணும், அப்பா வேறு அடிக்கடி ஏதோ வேலை இருக்குன்னு வெளியில் போயிட்டாங்கன்னா கடை பொறுப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டு நான் சரிவர செய்யணும், அதனால் வீட்டில் வந்து படிக்க எனக்கு நேரமும் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால வந்த உடனே தூங்கிடுறேன் மீனா, அதனால தான் இப்போ எக்ஸாமை பற்றியும் யோசிக்கல, அங்கே வேலையில் சேர்றதை பற்றியும் நான் யோசிக்கவே இல்லை மீனா, ஆனால் கண்டிப்பாக உங்கள் அப்பா கிட்ட கொடுத்த சவாலை நான் எப்படியாவது நிறைவேற்றி காட்டணுன்ற ஒரு நினப்பு மட்டும் என் மனசில் எப்பயுமே இருக்குது, நீ கவலைப்படாத மீனா, நீ சொல்கிற மாதிரியே இப்போ நான் எந்த முயற்சியவும் எடுக்கல தான், ஆனாலும் கண்டிப்பாக நான் படிப்பேன் மீனா, எக்ஸாமில் பாஸ் ஆவேன், உங்கள் அப்பா மாதிரியே ஒரு பெரிய பதவியில் உட்காந்து நானும் நல்லா சம்பாதிச்சு காட்டுவேன், உங்கள் அப்பா அம்மா மனசை மாற்றி உன்னை ஏற்றுக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் நானும் நீயும் அவங்க வீட்டில் சந்தோஷமாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் போக தான் போகிறோம், நம்மளையும் அவங்க கூப்பிட தான் போகிறாங்க மீனா, அதுக்குண்டான ஏற்பாடை தான் செய்கிறதுக்கு எனக்கு இப்போ நேரமே இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும், சரி செந்தில், எனக்கு தான் உன்னை பற்றி நல்லாவே தெரியுமே, உனக்கு படிக்க நேரம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீ எங்கள் அப்பாவோட சவாலில் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்து உன் உடம்ப முதல்ல பார்த்துக்கோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க மீனா. இங்கே தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வந்த கதிர் அங்கே படிச்சுட்டு இருக்க ராஜியை பார்த்த உடனே, என்ன ராஜி படிக்கிறியா? ஆமாம், நீ கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் போறியே, அங்கே நோட்ஸ் எல்லாம் எழுதி போடுறாங்களா? அதுக்குண்டான ஏற்பாடுக்கெலாம் நீ நல்லா தயாராகிறியா, நல்லா படிக்கிறியா அப்படின்னு கேட்க உடனே ராஜி, நான் எங்கே கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன், டியூஷன் எடுக்கல போகிறேன், இந்த விஷயம் தெரியாமல் கதிர் வேற என்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு கதிர்கிட்ட பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ராஜி. ஆமாம் கதிர், கோச்சிங் கிளாஸில் நல்லா தெளிவாக நடத்துகிறாங்க, தினமும் நான் நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறேன், அதை கூட நான் தினமும் வீட்டில் வந்து படிக்கிறேன் தெரியுமா, வாரத்தில் 2 நாள் தானே, அதனால் அவங்க எழுதி போடுற எல்லாத்தையுமே நான் நல்லா படிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதிர், வாரத்தில் 2 நாள் தானே உனக்கு கோச்சிங் கிளாஸ் இருக்குது, நீ தவறாமல் போய் நல்லா படிக்கணும், அது மட்டும் இல்லை உங்கள் அப்பாவும் அம்மாவும் உன்னை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு நீ கண்டிப்பாக ஒரு நல்ல வேலையை வாங்கியே ஆகணும், மீனாண்ணி மாதிரி நீயும் நல்லா சம்பாதிக்கணும், நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காத, இப்படியே எத்தனை நாள் தான் நானும் பார்ட் டைம் வேலையை பார்த்துட்டு இருக்க முடியும், எனக்கும் உனக்கும் ஒன்றாவே காலேஜ் முடிய போகுது, நீ படிக்கிறேன்னு சொன்னல கோச்சிங் கிளாஸு, அங்கே நோட்ஸ் எல்லாம் எழுதி போடுவாங்கல்ல, அந்த நோட்ஸை நீ எனக்கு தந்தா எனக்கும் டைம் கிடைக்கும்போது நானும் கொஞ்சம் படிச்சுப்பேன்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா, அந்த நோட்ஸ் எல்லாம் எனக்கும் தரியா அப்படின்னு கதிர் கேட்க, கதிர் இப்படி கேட்ட உடனே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க ராஜி. நான் கோச்சிங் கிளாஸ்க்குன்னு எங்கேயும் போகவும் இல்லை, எனக்கு அதுக்குண்டான நோட்ஸும் இல்லையே, இப்போ கதிர் வேற நோட்ஸை கொடுன்னு கேட்குறாரு, நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க ராஜி. அப்புறம் ராஜி கதிர்கிட்ட, இப்பயே அந்த நோட்ஸ் எல்லாம் உனக்கு வேணுமா கதிர் அப்படின்னு கேட்க, ஆமாம் வேணுன்றதுனால தானே கேட்குறேன், அது மட்டும் இல்லை இப்போ எனக்கு டைம் நிறையா இருக்குது, வேலைக்கும் இன்றைக்கி நான் போகலை, அதனால தான் உன்கிட்ட நோட்ஸ் வாங்கி படிக்கலாமே நினச்சேன், அதான் ராஜி கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராஜிக்கு என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல, எப்படியும் ஏதாவது பொய் சொல்லணுமே அப்படின்னு யோசனை பண்ண ராஜி, இல்லை கதிர், நீ கேட்ட உடனே நோட்ஸை கொடுக்க தான் நினச்சேன், ஆனால் நான் எழுதின எல்லா நோட்ஸையுமே என் ஃப்ரெண்டு வாங்கிட்டு போயிருக்கா, நாளைக்கு இல்லை நாளானைக்கு தான் அந்த நோட்ஸ் என் கையில் கிடைக்கும், எனக்கு நோட்ஸ் வந்த உடனே நான் உன்கிட்ட கொடுக்குறேனே, என்னை தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்ல உடனே கதிரும், பரவாயில்ல பரவாயில்ல, நீ வார வாரம் கோச்சிங் கிளாஸ்க்கு 2 நாள் போய் அட்டன் பண்ணுறியே, உன்கிட்ட நோட்ஸ் இருக்குமே, கோச்சிங் கிளாஸ் போகாமையே உன்கிட்ட இருக்க நோட்டெல்லாம் வாங்கி நானும் படித்து ஏதோ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் நல்லது தானே அப்படின்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை, நான் இப்படி கேட்டேனேன்னு என்னையும் நீ தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு கதிர். ராஜி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்ன இந்த கதிர் திடீர்னு நோட்ஸ் எல்லாம் கொடு நானும் படிக்கணும்னு வேற கேட்குறாரு, ஒருவேளை என் மேலே சந்தேகம் வந்திருக்குமா, நான் உண்மையாகவே கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போகிறேன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் எழுதின நோட்ஸை பற்றிலாம் கேட்குறாரோ கதிர் அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சீக்கிரமாகவே இங்கே கோச்சிங் கிளாஸ்க்கு போகலை, இங்கே ஹோம் டியூஷன் எடுக்க தான் வார வாரம் போயிட்டுருக்கேன்ற விஷயத்த கதிர்கிட்ட எப்படியாவது இந்த உண்மையை சொல்லிடணும். மற்றவங்க இந்த உண்மையை கண்டுபிடிச்சி பாண்டியன் மாமா கிட்டேயோ இல்லை கதிர்கிட்டேயோ சொல்கிறத விட நானே சொல்லிட்டா இது ரொம்பவே நல்லதாக போயிடும், பெரிய பிரச்சனையும் வராது அப்படின்னு யோசிக்கிற ராஜி கதிரை பற்றி ரொம்பவே பயப்படுறாங்க.
கதிர் கண்டுபிடிச்சிருவாரோ, நம்ம ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயம் தெரிஞ்சு கதிர் மூலமாக எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருமோ, கதிர் என்னை திட்டிடுவாரோ அப்படின்னு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க ராஜி. நல்லா ஜாலியாக சரவணன் கூட வெளியில் சுற்றி பார்க்க போன மயிலு அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி சரவணனை ஒவ்வொரு இடத்துக்கும் கூப்பிட்டு போய் எல்லா இடத்துலையும் நின்று ரொம்ப அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் மாமா, அத்தை, ராஜி, மீனான்னு எல்லாருக்குமே அனுப்பி வைக்கணும். அப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற விஷயம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும் அப்படின்னு நினச்ச மயில் போகிற இடத்துல எல்லாம் ஃபோட்டோஸாக எடுக்கிறாங்க. இதை பார்த்த சரவணன், என்ன மயில் காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோட்டோ எடுக்கிற, சாப்பிடும்போது ஃபோட்டோ எடுக்கிற, எங்கெங்கெல்லாம் போகிறோமோ எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கியே, அது மட்டுமா மயில் செய்கிற, எடுத்த ஃபோட்டோ எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிற, அதுலேயும் அவங்க ரிப்ளை பண்ணலை, லைக் கொடுக்கலன்னு சொல்லி என்ன வேற தேவையில்லாமல் பிரச்சனையில் இழுத்து விட்டுட்டு இருக்க, என் மேலே அதிகமாக கோவப்பட்டுட்டு இருக்க, அதனால இனி ஃபோட்டோஸ் எடுத்தாலும் யாருக்கும் அனுப்ப வேண்டாம், ஊருக்கு போனதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டையும் எல்லாரையும் உட்கார வச்சு எல்லா ஃபோட்டோஸையும் மொத்தமாகவே காமிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க சரவணன். போங்க மாமா, எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்கிறேன், அது மட்டும் இல்லை பாண்டியன் மாமா எவ்வளோ ஆசையாக நான் எதிர்பார்ப்பாரு, நம்ம ஃபோட்டோஸ் அனுப்புவோம், நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்கிறத ஃபோட்டோவில் பார்த்து பாண்டியன் மாமா அவ்வளோ சந்தோஷப்பட்டாரே, அப்போ மறுபடியும் மறுபடியும் ஃபோட்டோ அனுப்புனா தானே அதை பார்த்து நம்ம மாமா சந்தோஷப்படுவார், அதனால தான் அனுப்புகிறேன். நீங்கள் என்னவோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி ஃபோட்டோஸ்லாம் அனுப்பாதானே சொல்கிறீங்களே, அதெல்லாம் வேண்டாம், நான் எப்பயும் போல் ஃபோட்டோஸ் அனுப்ப தான் போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்ருக்கேன். சரி மயிலு, இன்னையோட நமக்கு 3 நாள் முடிஞ்சது, நல்லா ஹனிமூனில் வந்து நீ சொன்ன மாதிரி எல்லா இடத்துக்கும் உன்னை கூட்டிகிட்டு போனேன், தேவையில்லாமல் பிரச்சனையும் பண்ணேன், ஆனாலும் அது எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்துக்கிட்டு நீ சொன்ன மாதிரியே உனக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டேன். இப்போயாவது என் மேலே இருந்த கோவலாம் போச்சா மயிலு, மறுபடியும் என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பட மாட்டேல்ல, பழசை பற்றிலாம் பேச மாட்டேல்ல மயிலு அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலும் இல்லை மாமா இனிமேல் நான் பேச மாட்டேன், ஆனாலும் எப்பயுமே உங்கள் கையில் பணம் இருக்கணும் மாமா, நம்ம எங்கே போனாலும் வந்தாலும் பணம்னு நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நமக்குன்னு பிரச்சனை வராது, அடுத்தவங்க கிட்ட நம்ம கையேந்த வேண்டிய நிலைமை இருக்காதுல்ல. உங்கள் தம்பிங்க கிட்ட பணத்தை வாங்கி ஏதோ நம்ம ரூமில் தங்கிட்டோம், ஆனால் உங்கள் தம்பிங்களும் பணம் இல்லைன்னு சொல்லியிருந்தா நம்ம எந்த நிலைமைக்கு வந்திருப்போம், எங்கேயுமே தங்க முடியாமல் மறுபடியும் ஊருக்கு போக வேண்டிய நிலைமைக்கு வந்திருப்போம்ல. அதனால தான் மாமா உங்களை புரிய வைக்கிறதுக்காக, நீங்கள் என் மனசில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் நான் உங்ககிட்ட கோவப்பட்டேனே தவிர்த்து மற்றபடி உங்கள் மனசை வேதனைப்படுத்தணுன்ற நோக்கம்லாம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு மயிலு சொல்கிறாங்க. உடனே சரவணன், அது போதும் மயிலு, நீ என் மனசை புரிஞ்சுக்கிட்டல, எப்பயுமே பிரச்சனை பண்ணாமல் ஊரில் எப்படி என்கிட்ட இருந்தியோ அதே மாதிரி என்கிட்ட பாசமாக எனக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சானா நான் உன்னை சுற்றி சுற்றி வருவேன், நீ சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்பேன், புரியுதா இல்லையா? நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணாலோ இல்லை கோவப்பட்டாலோ தான் உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, என் மனசை புரிஞ்சு நடந்துக்கோ மயிலு அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனம் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன், சரி மயிலு நம்ம ஊருக்கு கிளம்பணும், இப்போ நல்லா ரெஸ்ட் எடு, காலையில் சீக்கிரமாகவே நம்ம ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மயிலும் சரவணனும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஏன்னா அடுத்த நாள் எப்படியும் ஊருக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஊருக்கு கிளம்பி இங்கே பாண்டியன் எதிர்பார்த்த மாதிரியே தங்கமயிலும் சரவணனும் எல்லா இடத்துலையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக ஊருக்கும் வந்துடுறாங்க. இங்கே மயிலு வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக விசாரிக்கிறாங்க, இங்கெல்லாம் போனீங்க, எப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே மீனா, யார் உங்களை மிஸ் பண்ணாங்களோ மயிலக்கா, ஆனால் அத்தை உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணாங்க. ஏன்னா வீட்டு வேலை செய்ய ஆளே இல்லை, மயில் இருந்தால் ஒத்த ஆளாக நின்று எல்லா வேலையும் செஞ்சிருவா. ஆனால் இப்போ மயில் இல்லாமல் எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது, வேலை முடியவும் மாட்டேங்குது அப்படின்னு அத்தை எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தாங்க மயிலக்கா. நீங்கள் வீட்டு வேலை செய்கிறதுல பெரிய ஆள் தான் போங்க. ஒரு பக்கம் பாண்டியன் மாமா, இங்கே மயில் ரொம்ப பொறுப்பான பிள்ளை, வீட்டு வேலை எல்லாத்தையும் அப்படி செய்வா அப்படின்னு உங்களை புகழ்ந்து பேசுனது மட்டும் இல்லாமல் கோமதி அத்தையும் நீங்கள் இல்லாமல் ரொம்பவே வாடி போயிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இதை கேட்ட மயில், அப்படியாத்த நான் இல்லாமல் வீட்டு வேலை செய்யவே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததா, அதான் நான் வந்துட்டேன்ல, இனி நீங்கள் அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும், எல்லா வேலையும் ஒத்தாளாக நின்று இப்படி செய்கிறேன் பாருங்க அப்படின்னு மயில் பேசுகிறத கேட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மயில் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் வீடே கலகலன்னு இருக்கு. என்னதான் மீனாவும் ராஜுவும் இந்த வீட்டில் இருந்தாலும் மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுவா. அது மட்டும் இல்லை, ரொம்ப அமைதியான பிள்ளை. இங்கே கோமதி கிட்ட மட்டும்தான் நல்லா கலகலன்னு பேசுவா. அதே மாதிரி ராஜியும் எப்போ பார்த்தாலும் ரூம்லேயே இருப்பாளே தவிர்த்து வெளியில யார்கிட்டையும் அம்புட்டு தான் பேச மாட்டா. ஆனால் மயில் அப்படி இல்லை, எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசி குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே பொறுப்பான மருமகனா அது மயில் மட்டும்தான் அப்படின்னு பாண்டியன் மயிலை பற்றி தெரிஞ்சுக்காம ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச, இதெல்லாம் கேட்கும்போது சரவணனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எப்படியோ மயில சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்க வீட்டுக்கு வந்த உடனே சரவணன், என் ஃப்ரெண்டு ஏற்கனவே எனக்கு கால் பண்ணா, என்னை வந்து பார்க்குறேன்னு வேற சொன்னானே, அதனால மறுபடியும் ஃபோன் போட்டு அவன் எங்கே இருக்கான்னு பார்ப்போம், அதான் நானும் மயில வீட்டுக்கு வந்துட்டோமே, அவனை வர சொன்னா வீட்டுக்கு வந்து எங்களை பார்ப்பான்ல அப்படின்னு யோசனை பண்ண சரவணன் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்றாரு. இங்கே சரவணன் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட, டேய் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்டா, இப்போ நானும் மயிலும் இங்கே நம்ம ஊரில் தான் இருக்கோம், நீ ஃப்ரீயாக இருந்தால் என்னை வந்து பார்க்குறியான்னு கேட்க, ஆமாம் நானும் ஊருக்கு கிளம்ப போகிறேன், அதுக்குள்ளே உன்னை வந்து பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டுட்டு நீ இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன், சரி மத்தியானம் வந்துடுறேன், நீ எங்கேயும் போயிடாத அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்ல, சரவணனும் தன்னுடைய ஃப்ரெண்டு வர விஷயத்த வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வரான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இங்கே சரவணனையும் மயிலையும் பார்க்கறதுக்காக சரவணனோட ஃப்ரெண்டு ரொம்ப சந்தோஷமா பாண்டியனோட வீட்டுக்கு வர, இங்கே கோமதி, ஏப்பா உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, இப்போதான் உனக்கு வழி தெரிஞ்சதா என்ன, ஆமாம் எப்போ நம்ம ஊருக்கு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரவணனோட ஃப்ரெண்டும், நானாம்மா நான் படித்து முடிச்சுட்டு இங்கே வெளியூர் வேலைக்காக போனேன், அப்படியே சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நான் சென்னையிலேயே வேலை பார்த்துட்ருக்கேன், அப்பப்போ நான் ஊருக்கு வந்துட்டு போவேன், அண்ணன் இங்கே தான் இருக்காரு, எனக்கு லீவ் கிடைக்கும் போதெல்லாம் அண்ணனோட பசங்களை பார்க்கவும் அண்ணனை பார்க்கவும் அப்பா அம்மான்னு இவங்களை பார்க்கறதுக்காக ஊருக்கு வருவேன். இந்த முறை தான் தெரிய வந்தது சரவணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, அதான் வந்து பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்ல, உடனே சரவணன் மயிலை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இதுதான் என்னுடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இங்கே மயில் வந்து அவருக்கு வந்து காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க, இங்கே சரவணனோட ஃப்ரெண்டு மயிலை பார்த்த உடனே இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்கே பார்த்துருக்கோன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மெதுவாக, ஆமாம் சிஸ்டர் நீங்கள் எங்கே படிச்சீங்க, எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு கேள்வி கேட்க மயிலு ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்னது இது, என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு அவர்கிட்ட பேசிட்டு போவாருன்னு பார்த்தா என்ன பார்த்த உடனே ஏதோ தெரிஞ்ச மாதிரி முழிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எங்கே படிச்சீங்கன்னு கேள்வி கேட்குறாரு. ஒரு வேளை என்ன இவருக்கு தெரிய வந்திருக்குமா? நம்மளை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் இவருக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? அதான் என்னை பார்த்த உடனே கேள்வி கேட்குறாரோ அப்படின்னு பதறி போய் இருக்க உடனே சரவணன், என்ன மயிலு, இது வரைக்கும் நானே உன்கிட்ட கேட்டதில்ல நீ எங்கே படிச்சிருக்கேன்னு. ஆமாம், என் ஃப்ரெண்டு ஏதோ உன்னை பார்த்துருப்பான் போல, அதான் அப்படி கேட்குறான், அதுக்கே இப்படி முழிக்கிற, எங்கே படிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல உடனே மயிலும் நானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படித்த ஸ்கூல் பேரெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே சரவணனோட ஃப்ரெண்டுக்கு நல்லாவே தெரியுது, எங்கள் அண்ணன் கூட படித்த இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க தான் என்னை மறந்துட்டாங்க போல, இவங்களை நாங்கள்லாம் மயிலு மயிலுன்னு சொல்லி அப்போவே நல்லா பேசுவோம், ஆனால் இப்போ வளர்ந்ததால் என்னை மறந்துட்டாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு, எங்கள் அண்ணனை உங்களுக்கு தெரியும்ல, எங்கள் அண்ணனோட கிளாஸில் தானே நீங்களும் படிச்சீங்க, என்னை மறந்துட்டீங்களா மயிலக்கா அப்படின்னு சொல்ல மயிலு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, இவரோட அண்ணன் கூட தான் நான் படிச்சேன்னா, எனக்கே ஞாபகம் இல்லையே, என்னை வேற மயிலக்கான்னு இங்கே சரவணன் மாமா முன்னாடியே சொல்கிறாரே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக பார்க்க உடனே சரவணன், டே என்னடா சொல்கிற, உங்கள் அண்ணன் கூட மயில படிச்சாளா? மயிலு என்னோட சின்ன பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கேன், நீ என்னவோ என் பொண்டாட்டி தங்கமயில மயிலக்கான கூப்பிடுறியேடா அப்படின்னு சொல்ல, உனக்கு தெரியாதா சரவணா, எங்கள் அண்ணன் படித்த அதே கிளாஸில் தான் இவங்களும் படித்தாங்க, இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும், இவங்களோட அப்பா கூட சரியாக வேலைக்கு போக மாட்டார், அதனால் இவங்க வீட்டில் அடிக்கடி பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், இவங்க வீட்டு பக்கத்தில் தானே நான் இருக்கேன், இவங்க குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, இவங்க கூட ஏதோ +2ல் ஃபெயில் ஆயிட்டாங்கன்ட்டு மேற்கொண்டு படிக்க வைக்க மாட்டேன்னு அவங்க அம்மா ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணாங்க, ஆனால் இவங்க தங்கச்சி நல்லா படித்து காலேஜுக்கெலாம் போயிட்டாங்க போல, ஏன் மயிலக்கா உங்கள் தங்கச்சி பேர் கூட சுடர் தானே, நான் சரியாக தானே சொல்கிறேன் அப்படின்னு அங்கே சரவணனோட ஃப்ரெண்டு மயிலை பற்றி ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல இங்கே சரவணன் ரொம்பவே கடுப்பாகிறாரு. என்னது இது, மயிலு நம்மளை விட பெரிய பொண்ணா, இந்த உண்மையை மறைச்சு என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே, இங்கே என் ஃப்ரெண்டு பேச பேச எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இந்த மயிலால் நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும் போலயே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாரு சரவணன். இங்கே சரவணனோட ஃப்ரெண்டு சரவணன் கிட்ட, என்ன சரவணா, உன்னோட பெரிய பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்கியா, உன் பொண்டாட்டி என்னவோ நிறைய MA English வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னு அப்படி இப்படின்னு பெருமையாக பேசிட்டு இருந்தியே, ஆனால் இவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியுமே, +2 ஃபெயில் ஆச்சே, இதெல்லாம் தெரியாம தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு தங்கமயிலை பற்றின விஷயத்தையும் தங்கமயில் குடும்பத்தை பற்றின விஷயத்தையும் ஒன்று ஒன்றா சரவணன் கிட்ட அடுக்கடுக்காக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் கேட்ட சரவணனுக்கு கோபம் தாங்கவே முடியல. அவரோட ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்க வரைக்கும் தன்னுடைய கோபத்தை அடக்கிட்டு இருக்க சரவணனால தாங்க முடியாம தங்கமயிலை பார்த்து முறைக்க தங்கமயில் பதில் பேசாம தலை குனிஞ்சுக்கிறாங்க. இந்த மயில் உண்மை எல்லாத்தையுமே என்கிட்ட மறைச்சிட்டு என் ஃப்ரெண்டு முன்னாடி இப்படி என்னை அவமானப்படுத்திட்டாளே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க இங்க அவரோட ஃப்ரெண்டும் பேசிட்டு, சரிடா நான் கிளம்புறேன், இன்னொரு டைம் எனக்கு நேரம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா உன்னை பார்க்க வரேன், ஆனா கொஞ்சம் நீ நல்லா விசாரிச்சுட்டு யோசனை பண்ணிட்டு இவங்களை கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஏன்னா இவங்க குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க, ஏதோ நிறைய கடன் வாங்கி ஏமாத்துற குடும்பம்னு வேற சொல்லுவாங்க, இது தெரியாம நீ வேற இவங்களை கல்யாணம் பண்ணியிருக்க, எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்றேன், நீ என்னை பத்தி தப்பா நினைக்காத சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு சரவணனோட ஃப்ரெண்டு. ரூமுக்கு வந்த மயிலு ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. மாமாவோட ஃப்ரெண்டு வந்தாரு, நல்லபடியா சந்தோஷமா பேசிட்டு போவாருன்னு பார்த்தா என்னை பற்றின உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா வேலைக்கு போகலை, நாங்கள் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கோம், சுடர் நல்லா படித்து காலேஜுக்கு வர போயிட்டா, நான் +2 ஃபெயிலு இப்படின்னு என்னை பற்றின அடுக்கடுக்கான உண்மைகளை மாமா கிட்ட சொல்லிட்டுல போயிட்டாரு. என் கல்யாணத்துக்கு கவரிங் நகையை போட்டு எங்கள் அம்மா இது எல்லாமே தங்கம்னு பொய் சொன்னது மட்டும்தான் இன்னும் சரவணன் மாமாவுக்கு தெரியாது. மீதி எல்லா உண்மையும் அவரோட ஃப்ரெண்டு மூலமாகவே வெளிவந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரியல. ரூமுக்கு வந்த மாமா என்கிட்ட பேசுவாரா பேச மாட்டாருன்னு வேற தெரியலையே. நான் அவரோட மூத்த பொண்ணு பெரிய பொண்ணுன்னு வேற தெரிய வந்துருச்சு. என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு பயந்து போயிருக்காங்க மயிலு. இங்கே கோவமா ரூமுக்கு வந்த சரவணன், என்ன மயில் இதெல்லாம்? என் ஃப்ரெண்டு சொன்னது எல்லாமே உண்மைதானா? நீயும் ரொம்ப அமைதியாகவே நின்றுட்டு இருந்தியே. நீ அப்போ என்னோட மூத்த பொண்ணா? என் ஃப்ரெண்டோட அண்ணன் கூட தான் நீ படிச்சியா? அவருக்கே 3 பசங்க, அப்போவே கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ உனக்கு என்ன வயசாகுது? நீ ஏன் உன்னோட வயசை இப்படி என்கிட்ட சொல்லாம மறைச்ச? நீ என்னோட சின்ன பொண்ணுன்னு நினச்சிதான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஏதோ நிறைய படிச்சிருக்கேன், காலேஜில் போய் பெரிய பெரிய பட்டம்லாம் வாங்கியிருக்கேன், அதிகமான மார்க் வாங்கியிருக்கேன்னு அப்படி இப்படின்னு உங்கள் அம்மா உன்னை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசினாங்களே, அது எல்லாமே போய் தானே? என் ஃப்ரெண்டு மூலமாக எல்லாமே தெரிஞ்சிருச்சு மயிலு. எதுக்காக இந்த உண்மையை மறைச்ச? இப்போ நீ உண்மையை சொல்லியே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சரவணன் மயிலுக்கிட்ட ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க சமயம் அங்கே வீட்டுக்கு வந்த பாண்டியன், என்ன ஊர்லேருந்து இப்போ தான் 2 பேரும் சந்தோஷமாக வந்தாங்க, இங்கே சரவணன் சத்தம் கேட்குதே, சரவணன் இப்படி சவுண்டாக கூட பேச மாட்டான், இவ்வளோ சத்தமாக பேசி மயிலை திட்டிட்டு இருக்கானே, அவங்க ரூமில் அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி, டேய் சரவணா சரவணா என்ன பண்ணிட்டு இருக்க? என் மருமக மயிலை எதுக்காக திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் கண் கலங்கிக்கிட்டே, அப்பா மயிலு நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டாப்பா, இவளை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே பாண்டியன், என்ன சரவணா நீங்கள் 2 பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் வெளியூருக்கு அனுப்பி வச்சேன், இப்போ ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா என்னைக்கும் இல்லாமல் நீ இப்படி மயிலை திட்டிகிட்டு இருக்கியே, அது மட்டும் இல்லாமல் மயில் இப்படி கண் கலங்கி நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு மனசே ரொம்ப பதறி போய் இருக்குது. என்னதான் நடந்துச்சு, ஏன் இப்படி மயிலை சொல்லிட்டு இருக்க? அப்படி எந்த விஷயத்த உன் பொண்டாட்டி மயிலை மறைச்சா அதை நீ கண்டுபிடிச்சிட்டியா, என்னதான் சொல்ல வர அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லைப்பா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தான், மயிலை பற்றின எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டான், என்னால் தாங்கிக்கவே முடியல. மயிலு என் ஃப்ரெண்டோட அண்ணன் கூட தான் படித்தாலாம்ப்பா. இந்த மயிலுக்கு என்னோட அதிக வயசு, அது மட்டும் இல்லைப்பா அவள் அதிகமாக படிக்கல, வெறும் 10ஆம் கிளாஸ் தான், 12th fail, மேற்கொண்டு எங்கேயும் போய் படிக்கலாம் இல்லைப்பா. இவங்க அம்மாவும் மயிலும் நம்ம குடும்பத்தையே ஏமாத்துறதுக்காக இப்படிப்பட்ட பெரிய பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு பாண்டியனுக்கு பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, என்னம்மா மயிலு, சரவணனும் அவனோட ஃப்ரெண்டும் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? அப்போ அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி இங்கே சரவணன் மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்கியா அப்படின்னு ரொம்ப கோவமாக மயிலுக்கிட்ட கேட்க, இங்கே மயிலு பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிற இதுலேயே எல்லாருக்கும் தெரிய வருது, இங்கே மயிலு உண்மையெல்லாம் மறைச்சிட்டு பொய்யை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, அதனால தான் பதில் பேசாமல் அழுதுட்டு இருக்காங்கன்னு. அப்பா என்னோட மூத்தவ இந்த உண்மை மாதிரி இன்னும் எத்தனை உண்மையை மறைச்சிருக்கான்னு தெரியல, இவ கூட நான் வாழ இஷ்டப்படவே இல்லைப்பா, இவளை பேசாமல் வெளியில் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சரவணன் கோவமா பேசுறாரு. மயிலை பத்தின உண்மையை சரவணனோட ஃப்ரெண்டு வந்து சொன்னதால சரவணன் இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு எதிர்பார்க்காத மயிலு அழுகிறது மட்டும் இல்லாம ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க.